ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ சூப்பராட்டு Diwali க்கு ஸ்பெஷலாட்டு rava laddu பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த rava laddu. வந்து கூட ஒரு பொருளை ஆட் பண்ணி பண்ண போகிறேன். ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. டேஸ்ட்டும் அதே மாதிரி கொஞ்சம் கூட குறையாதுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி rava laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Diwali க்கு இந்த வருஷம் rava laddu இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. Diwali யை வந்து ஹாப்பியாக கொண்டாடுங்க. எண்ணெய் சட்டியெல்லாம் நிற்கும் போது பார்த்து எடுத்து செய்யுங்க. சின்ன குழந்தைகளை கிட்ட விடாதீங்க, பார்த்து பண்ணுங்கங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி Diwali ங்க. நாளை கழிச்சு Diwali. இன்றைக்கி rava laddu எடுத்து போடுறேன். ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்களும் பண்ணி சாப்பிடுங்கங்க, என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரவையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் வந்து நான் எந்த அளவில் எடுக்கணும் அதே அளவில் எடுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வாங்க பண்ணலாம். ரவை வந்து நான் அப்புறம் 2 தான் எடுத்துருக்கேன். வறுக்காத ரவை, வறுத்த ரவை எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் லைட்டாக வறுத்துக்கணுங்க. நான் வறுக்காத ரவை தான் எடுத்துருக்கேன். இதுக்கு வந்து 2 கப் எடுக்க போகிறாங்க. 400 கிராம் எடுக்க போகிறேன். நம்ம எந்த கப்பால் எடுக்கோமோ அதே கப்பால் சர்க்கரையும் எடுத்துக்கணுங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கும்போது அடிக்கனமான கடாயை வச்சு வறுக்கணுங்க. வறுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அடியில் பிடிக்காது. ஸ்லோவாக வறுக்கலாம் நம்ம. அது இல்லைன்னா நம்ம கொஞ்சம் திரும்பினா கூட நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா இண்டாலியன் கடாய் இருந்ததுன்னா அதில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து நான்ஸ்டிக் கடாய் தான் எடுத்திருக்கேன். இதில் தான் வறுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சைலாம் வறுத்து எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம அதே நெய்யில் நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வேஸ்ட்டாக போகாது நெய்யெல்லாம் உங்களுக்கு. இல்லைன்னா வறுத்து எடுக்கிறதுக்கு வேறு நெய் ஊற்றணும், அப்புறமா rava வறுக்கிறதுக்கு வேறு நெய் ஊற்றணும். அதனால் முந்திரி பருப்பும் கிறிஸ்மஸ் பழத்தையும் வறுத்துட்டு நம்ம அதே கடாயில் ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு தாங்க ஃபஸ்ட்டு. மொத்தத்தில் 5 ஸ்பூன் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம ரவையை வறுத்துட்டு காணலன்னா அப்புறமா நம்ம ஆட் பண்ணிடலாம். இதில் முந்திரி பருப்புங்க. அடுப்பு லோவில் வச்சே வறுக்கணும், ரொம்ப ஹையாக வச்சு தீயை விட்டுறக்கூடாது. முந்திரி பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு அதிகமாக போடுதமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க rava laddu வந்து. அடுப்பை வந்து இதமான தீயை வச்சு வறுத்துக்கோங்க.
அரை கிலோ ரவைக்கு 400 கிராம் சர்க்கரை எடுக்கணுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எந்த அளவில் எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 400 கிராம் எடுக்கேன். 400 கிராமுக்கு ஒரு 350 கிராம் சர்க்கரை போட போகிறாங்க. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு கூட குறைச்சி நீங்கள் எப்படி ஆட் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு. நம்ம திராட்சை போட்டுக்கலாம். கருப்பு திராட்சை, மஞ்சள் திராட்சை எதுனாலும் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா உலர் திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வருங்க. இல்லாட்டா போட்ட உடனே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ முந்திரி பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ரவையை ஆட் பண்ணிடலாம். நம்ம இப்போ 200 கிராம் போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு 200 கிராம், 400 கிராம் எடுத்துருக்காங்க. மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதே மாதிரி நல்ல முருவலாகவும் இருக்கக்கூடாது. நல்லா மணம் வரது வரலையும் வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்படின்னா கெட்டு போகாது உங்களுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் முருவலாயிருங்க. ரவை மணம் உடனே வந்துடும், அந்த பக்குவம் கிடைக்காது. அதனால் லோவாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுக்கட்டும். இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. கரெக்டாக 5 ஸ்பூன் நெய் ஆயிருக்கு நமக்கு. ஒரு கூட்டியை குறைச்சி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பிராண்டு ரவையை பொறுத்து இருக்குங்க. வறுத்த ரவைன்னா கொஞ்சம் நெய் கம்மியாக எடுக்கும், வறுக்காத ரவைன்னா கூட கொஞ்சம் நெய் எடுக்குங்க. அதனால் அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 5 ஸ்பூன் வச்சுக்கோங்க. குட்டியை குறைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோன்னு சொன்னோம் பாருங்கள். இப்போ ஆட் பண்ணிடலாம். தேங்காய்ங்க, ஒரு தேங்காயில் பாதி தேங்காவை உடச்சி துருவி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடலாம். கருப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் லட்டுவை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த நெய்யிலே போட்டு தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
நம்ம சர்க்கரை பாகுலையும் போட்டு வேக வைக்கிறதுனால உங்களுக்கு கெட்டே போகாது. தேங்காய் போட்டுக்கனால கெட்டு போகும்னு நினைக்காதீங்க. கெடாமல் நம்ம ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் வெளியில் வச்சே ஒரு மாதம் சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் 3 மாதம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்பம் செஞ்ச மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா. தேங்காய் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். rava வந்து நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் வறுத்துக்கோங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வருங்க, கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வேறு தட்டில் நம்ம மாற்றி வைக்கிறதா இருந்தால் உடனே தட்டி வச்சுருங்க. அது இல்லைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கிண்டி கொடுங்கங்க. அந்த கடாயில் உள்ள ஹீட்லேயே உங்களுக்கு வந்து சூடு அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதே கடாயில் வச்சிடாதீங்க. வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கிண்டி கொடுக்கணுங்க அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. நல்லா வறுபட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. நான் அதே கடாயில் தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கிடுதேன். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கிண்டி கொடுத்துட்டு நம்ம இறக்கி வச்சோன்னா ஒன்றுமே செய்யாதுங்க. இறக்கிடலாம். நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சி ரவையை போட்டு கிண்டதுக்கு ஒரு அடிக்கடமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த கப்பால் தான் 2 கப்பு ரவை எடுத்துருந்தோம். இப்போ 1.5 கப்பு நான் சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். 1.5 கப்பு ஆட் பண்ணியாச்சு. இதில் ஒரு 3/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாம். கரெக்டாக மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. 1/2 கிலோ ரவைக்கு 400 கிராம் சுகர் ஆட் பண்ணணுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரணுங்க. வரட்டும். சீனி பாகு வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கணுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும், கேரமல் கலரில் வந்துடும். அதனால் நல்லா கைவிடாமல் கலந்து கொடுங்க. சர்க்கரை பாகு வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க, நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாட்டு பால் ஆட் பண்ணிக்கிடலாம். பால் ஆட் பண்ணிங்கன்னா சீனியில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. இல்லை நல்லா சுகராக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். ரேஷனில் உள்ள சுகர்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து கருப்பு கலரில் படியுங்க. அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் படிஞ்சிருந்த அழுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம். சர்க்கரை பாகு காய்ச்சும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு காய்ச்சிக்கோங்க. நம்ம ரவையை போடும்போது லோ ஃப்ளேமில் ஆக்கிடணுங்க.
நல்லா கம்பி பதம் வரணும். உங்களுக்கு கம்பி பதம் செக் பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம ஊற்றும்போது அப்படி நூல் மாதிரி இழுக்கணுங்க. கம்பி பதம் வரணும்னு பார்க்கணுன்னா கையை தண்ணியில் நனைச்சிட்டு பாருங்கள். அது இல்லாட்டி இந்த மாதிரி விடும்போது அப்படி ட்ராப்ஸ் மாதிரி இழுக்கணுங்க. சொட்டு வந்து அந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ சீனி பாகில் வந்து கம்பி பதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. சூடாக இருந்துச்சுன்னா சூட்டோட கையை வச்சிடாதீங்க. இந்த வருது பாருங்க நூல் மாதிரி. இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். வந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம பக்குவமாக கிடச்சிருச்சு. நம்ம ரவையை ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம கரண்டியில் கோரி ஊற்றும்போது நூல் மாதிரி இழுக்கணுங்க. நூல் மாதிரி இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கையில் சூடாக இருக்குது பார்க்க முடியல அப்படின்னா நம்ம கரண்டியில் கோரி ஊற்றும்போது இந்த மாதிரி நூல் மாதிரி இழுக்கணுங்க. இதுதான் கரெக்டான பதம் நமக்கு. இதை இழுக்குது பாருங்கள், இந்த மாதிரி வடியணுங்க. இப்போ கரெக்டான பதத்துக்கு கிடச்சிருச்சு. நம்ம இப்போ ரவையை ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை வந்து லோவாக வச்சுக்கோங்க. லோவாக வச்சுட்டு நம்ம ரவையை ஆட் பண்ணிடலாம். போட்டுட்டு உடனே கிளறி கொடுக்கணும். நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஏலக்காய் பொடியும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏலக்காய் நீங்கள் தட்டி போடாத இருந்தால் ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் சுகர் சேர்க்கல, சுகர் சேர்க்காம தான் திரித்து வச்சுருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க, சின்ன ஸ்பூனுக்கு. இதை நல்லா கிண்டி விடணும் நம்ம. இப்போ சர்க்கரை பாகில் வந்து நல்லா வேகணுங்க. ரவை வெந்து வந்தால் தான் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. சீனி பாகில் வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. கரண்டி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா உருந்தால கிடச்சிருச்சு பாருங்கள் நமக்கு. இந்த மாதிரி கிடைக்கணுங்க.
இதை அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஈரம் இல்லாத பிளேட்டாக எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு சர்க்கரை பாகுலேயே நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். லைட்டு சூடாக இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல இருவலாக கிடைக்கும். கொஞ்சம் ஆறட்டும், நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். rava வந்து கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக உறுத்து விட்டுட்டு நம்ம எடுத்து பிடிச்சிடணும்.
நல்லா ஆறிடுச்சு எனக்கு. அதனால் உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
2-3 ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம்னா நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே உருண்டை பிடிச்சிருங்க. சீனி பாகை பொறுத்து இருக்குங்க. நமக்கு எவ்வளோ சீனி பாகு இலக்கமாக இருக்கோ அதை பொறுத்து நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக கிடைக்கும். கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணுங்கள், உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக கிடைக்கும். சூப்பராக கிடச்சிருச்சு. Diwali வந்தாச்சு, rava laddu பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பராட்டு rava laddu பண்ணியாச்சுங்க. Diwali வந்தாச்சு. rava laddu பண்ணாண்டான்னு நினச்சேன். போன வருஷம் பண்ணி போட்டிருந்தோம், அந்த வருஷம் பண்ணாண்டான்னு நினச்சேன். பின்னி மனசு கேட்கலங்க. உங்களுக்காக இந்த recipe பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஹாப்பியாக Diwali கொண்டாடுங்க. laddu வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். laddu வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டில் கிடச்சிருக்குங்க. தேங்காய்லாம் போட்டுக்கனால சூப்பராக இருக்குது. சூப்பருங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.